Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி 50 சென்ட் தென்னந்தோப்புங்க மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இந்த லேண்ட் எங்கே இருக்குதுன்னா உங்களுக்கு நெகமம் மெயின் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. EB free service, கிணறு இருக்குதுங்க. கிணத்துலேயே ஓடுதுங்க. சொட்டு நீர் பாசனமெல்லாம் இல்லைங்க, ஃபுல்லாமே பாயுதுங்க. அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து உங்களுக்கு செஞ்சேரி மலை ஏரியா இருக்குதுங்க. டபுள் ரோட்டு மேலே இருக்குதுங்க. மரம் வந்து எல்லாமே நாட்டு மரங்க. மரம் எல்லாமே பாருங்க, நல்லா காப்பு மரங்க. எல்லாமே நல்லா காப்புங்க மரம். எம்டி லேண்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அந்த ரேட்டு தான் சொல்கிறாங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே ஸ்கொயராக வந்துடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் 80,000 ரூபா சொல்கிறாங்க. 50 சென்ட் 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ரோடு வந்து நெகமம், செஞ்சேரி மலை எல்லாமே போகிற ரோடுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தாலும் ஒரே கிலோமீட்டரில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா 40 மரம் இருக்குதுங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. பாருங்கள், சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. சூப்பரான ஏரியாவில் இந்த 50 சென்ட் தோப்பு இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.